ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு நள்ளிரவு நேரம், பெற்றோர் பிள்ளைகள் அயர்ந்து தூங்கி கொண்டது நேரம். ஒரு சிறுவன் மாத்திரம் இரவு தூங்காமல் நள்ளிரவில் மிகுந்த காய்ச்சலோடு மூச்சு விட முடியாமல் திணறி கொண்டிருந்த நேரம். ஒரு ஏழை ஆசிரியரின் குடும்பம். அம்மா மூச்சு விட முடியலை அப்படின்னு முணங்கின சத்தம் அடுத்த நிமிடமே, மகனே அவன் பக்கத்தில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தாயார் அவனை தேற்றினார்கள். அம்மாவை பார்த்து கேட்டார், அம்மா நான் மரித்து விடுவேனோ, என்னால மூச்சு விட முடியலையே. அவன் விளங்கி கொண்டான், இரவு முழுதும் எங்கள் அம்மா தூங்கலை, என் பக்கத்தில் இருந்திருக்கிறாங்க என்பதையும் அந்த அன்றைக்கு அந்த சிறுவர் விளங்கி கொண்டான். தாயார் அவனை பார்த்து சொன்னார்கள், மகனே, நீ என் வயிற்றில் இருக்கும்போதே நான் உன்னை கர்த்தருடைய கரத்தில் ஊழியத்துக்கு அர்ப்பணித்து விட்டேன். நீ ஆண்டவருடைய சேவையை செய்வாய், நீ மரிக்க மாட்டாய் என்று தாயார் ஆறுதலான வார்த்தைகளை கூறினார்கள். தாயாருடைய வார்த்தையை கேட்டபோது அந்த பனிமேல் பெய்த சூரியனைப் போல அப்படியே அயர்ந்த நித்திரை செய்தார். சுகமானது. காலங்கள் வந்தது. பேங்கில் பணியாற்றி கொண்டிருந்த தன் வேலையை ராஜினாமா செய்து கர்த்தருடைய ஊழியராய் மாறினார். அந்த பரிசுத்தவானை, தெய்வ மனிதனை, தகப்பனை லட்சங்களுக்கு ஆண்டவர் பயன்படுத்தினார். உலக நாடுகளுக்கு பயன்படுத்தினார். அவர் வேற யாரும் இல்லை, காலம் சென்ற மரித்த பரிசுத்தவான் மூத்த சுவிசேஷகர் ஐயா DGS Dinakaran ஐயா அவர்கள். அவருடைய பாடல்களும் அவருடைய செய்திகளும் உலகத்தை அசைத்தது. கோடிக்கணக்கான மக்களுக்கு ஆறுதலாய் ஆசீர்வாதமாய் மாறிற்று. ஒரு தாயாருடைய அரவணைப்பு எவ்வளவு மேலானது பாருங்கள். ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்கிறது, ஒருவனை அவன் தாய் தேற்றுகிறது போல அவர் தேற்றுகிறவர். தாய் தேற்றுகிறது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். தாயின் அன்பை பார்க்கிலும் மேலான அன்பு இயேசு கிறிஸ்துவின் அன்பு. தாய் தன் பாலகனை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு இரவு நேரம் போராடி கொண்டிருந்த ஒரு சிறுவனை ஆறுதல் படுத்த தாயின் அன்பு ஒரு பெரிய தெய்வ மனிதனை உருவாக்கி விட்டது. அந்த தாயின் அன்பை விட மேலான அன்பு நம்முடைய கர்த்தருடைய அன்பு. அவரால் ஆறுதல் அடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் உள்ள எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம்.
ஒருவனை அவன் தாய் தேற்றுகிறது போல நான் தேற்றுவேன், நீங்கள் எருசலேமில் தேற்றப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறீர். ஏசப்பா, பலகீனத்தோடு இருந்த மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்ட ஒரு சிறுவனை ஆறுதல் படுத்தின தாயின் வார்த்தைகள் ஜீவனை கொடுத்து ஊழியராய் மாறி கோடிகளுக்கும் ஆசீர்வாதமாய் மாற்றிட்டப்பா. உம்முடைய அன்பு தாயை பார்க்கிலும் மேலான அன்பு ஆண்டவரே. தாய் தேற்றுகிறது போல தேற்றுகிற கர்த்தர் என்னென்ன காரியத்தில் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள் எல்லாரையும் கர்த்தர் தேற்றுவீராக. நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். இருதயத்தின் ஆழத்திலிருந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். கிருபை கொடுக்கட்டும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.